ஓம் குருகாந்தை சாய் தத்சத். சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இன்றைய திருமந்திரம் 1011வது பாடல் தலையைச் சுற்றி சோதி என்ற தலைப்பில் நற்சுடராகும் சிரம் முகம் வட்டமாம் கைச்சுடராகும் கருத்து உற்ற கைகளில் பைஞ்சுடர்மேனி பதைப்பு அற்று லிங்கமும் நற்சுடராய் எழும் நல்லது என்றானே. இதனுடைய பொருள், நாம் இந்த ஸ்தூல தேகம் இந்த பூமி மண்டலத்தில் நிலைத்திருப்பதற்கு அடிப்படையாக இருப்பது இடகலை பிங்கலை என்ற சுவாச ஓட்டம், வாசி, கிரியா என்று சொல்லக்கூடிய பிராண ஓட்டமே. இது இடது மூக்கு வழியாக உள்ளிழுக்கிற பொழுது அது இடகலை, வலது மூக்கு வழியாக சுவாசத்தை இழுக்கிற பொழுது அது பிங்கலை. இந்த இரண்டு நாசி துவாரங்கள் வழியாக நீங்கள் மூச்சியை மாற்றி மாற்றி இழுத்து சாதகம், அதாவது பயிற்சி செய்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாழிகைக்கு அப்புறம் இரண்டு துவாரங்களில் சுவாசமானது சமநிலையில் இயங்க ஆரம்பித்துவிடும். அப்படி சமநிலையில் இயங்குகின்ற பொழுது மூலத்தில் இருக்கின்ற அந்த அருட்பெரும் சக்தியானவள், கனலானவள் எழுச்சி பெற்று மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு மையங்களாக கடந்து சென்று இறுதியிலே உச்சந்தலையிலேயே சகசராதாரத்தில் இணைகின்ற பொழுது அங்கு சக்தியானவள் சிவத்தோடு இணைகின்ற பொழுது அங்கே பெரும் ஜோதியாக பிரகாசிக்கத் தொடங்குகிறது. இயக்கம், இருப்பு இரண்டும் இணைகிற பொழுது அங்கே பிரகாசம். அது நம்முடைய தலையை சுற்றிலும் ஒரு ஒளிவட்டமாகவும் நம்முடைய முகம் ஒரு தேஜஸ் நிறைந்த ஒரு ஈர்ப்பு சக்தி உடையதாகவும் உலகத்தினுடைய தன்மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அறிகின்ற ஞான பேரறிவாகவும் நம்முடைய ஆன்மாவானது பரிணமிக்கிறது, சுடர்விடுகிறது, பிரகாசிக்கிறது என்றெல்லாம் சொல்லலாம்.
அப்போது நாம் செய்ய வேண்டுவது என்ன? அமைதியாக ஒரு இடத்தில் அமருங்கள். முதுகு, கழுத்து, தலை ஒரு நேர்கோட்டில் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய இடது நாசி வழியாக சுவாசத்தை மென்மையான சுவாசமாக எவ்வளவு இழுக்க முடியுமோ அவ்வளவு உள்ளிழுத்து, வலது நாசி வழியாக மெதுவாக சுவாசத்தை வெளியிட்டு கொண்டு, மீண்டும் வலதிலே உள்ளிழுத்து இடது வழியாக வெளியிட்டு கொண்டு, இப்படி தொடர்ந்து செய்கின்ற பொழுது உங்களுடைய மனமானது உங்களுடைய மூக்கு துவாரத்தின் வழியாக ஊடுருகின்ற சுவாசத்திலே இணைந்திருக்க வேண்டும். இந்த முழு துவாரத்தின் கொள்ளளவு முழுவதுமாக சுவாசம் உள்ளே செல்கிறதா, வெளியேறுகிற பொழுது அது மீறி செல்கிறதா என்பதை இரண்டையும் கவனிக்க வேண்டும். இதில் உள்ளேறுகிற பொழுது குளிர்ச்சியாகவும் வெளியேறுகிற பொழுது உஷ்ணமாகவும் மாறி வருவதை கவனிக்க வேண்டும். இது ஒரு கட்டத்திற்கு பின்பு மாறி மாறி நிலை பெற்று குளிர்ச்சி தன்மை அடைகிற பொழுது மூலத்தில் இருக்கின்ற கனலானது மேல் நோக்கி எழுச்சி பெறும். எப்படி மேகம் குளிர்ந்து மழை பொழிகிறதோ அதுபோல இங்கே சுவாசத்திலே குளிர்ச்சி தன்மை அடைகிற பொழுது கீழே இருக்கின்ற கனலானது மேலெழுச்சி பெற்று அங்கே சகசராதாரத்திலே ஆனந்த மழை, அமுத மழை பொழிந்து சிவமும் சக்தியும் ஒன்றிணைகிற பொழுது அங்கே ஞானம் பெறுகின்றான், தன்னை அறிகின்றான். ஆக அன்பர்களே, இந்த முறையை முறையாக பயின்று நீங்கள் வளமும் நலமும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்தி சாய தத்சத்.